பார்த்தா தற்கூரி கூடாரம் மொத்தமா ஒட்டு மொத்தமா எங்க இருக்கிறான்னு கேட்டீங்கன்னா இந்த தாவேகால தான் இருக்கு. அவரு சாம் டேனியல் என்டி டிவியில பெரிய ரிப்போர்ட்டரு, அவரு லைவ் கவரேஜ் பண்ணிட்டு இருக்காரு. அவரு கூட போய் இவனுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு கொண்டுன்னு அவர் மேல துண்டை போட்டுன்னு இதெல்லாம் பாத்தீங்கன்னா நாகரிகமற்ற பசங்க. ஒரு நாகரிகம் இல்லை, ஒரு தெளிவு இல்லை, அரசியல்னா என்னன்னு தெரியல, மக்கள் பணினா என்னன்னு தெரியல. விஜய பாக்குறது மட்டுமே அரசியல், விஜய பாக்குறது மட்டுமே மக்கள் பணி என்று நடக்கிறக்கூடிய பசங்க. இவங்க எல்லாம் ஜஸ்ட் வியூவர்ஸ். இவங்க வந்து ஓட்டர் ஆவாங்க, ஒரு தேர்தல் ஆவாங்க. இதே ஆட்கள் அவங்களுடைய மெச்சூர் ஏஜ் ஒரு 35 30 கிட்ட வரும்போது இவங்க எல்லாம் திருப்பி ரிவர்ஸ் ஆவாங்க. ஏன்னா இவங்க எல்லாமே அந்த விடலை பட்டாளத்துல வயசுலயே இருக்கிறாங்க, அந்த சினிமா கவர் மோகத்திலே இருக்கிறவங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு செலிபிரிட்டி, விஜயை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு செலிபிரிட்டி, அந்த செலிபிரிட்டியை கொண்டாடுறாங்க. அது பொலாங்காமான்றது ரொம்ப கஷ்டம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இவனுங்களுக்கு எல்லாம் கொள்கையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இவனுங்களை பொறுத்த வரைக்கும் விஜயா கத்தணும், விஜயோட கொடியை தூக்கி விஜய் மேல போடணும், அவ்வளவுதானே தவிர இவனுக்கு போய் கிரியேட்டிவா எதனா பண்ணணும்னா கிடையாது. அவனுக்கு அந்த எண்ணமே கிடையாது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த மாநாட்டுல கூட ஒரு பையன் பேசுறான், அந்த பேர் என்னது, ஒரு டிவி போய் யூடியூப் சேனல் தான் கேக்குறாங்க, தம்பி என்னப்பா உங்க கொள்கைன்னு கேக்குறாங்க. எங்களுக்கு என்ன கொள்கை, எங்க தலைவர் சொன்னதுதான் கொள்கைன்றா. சரி, உங்க தலைவர் என்ன கொள்கை சொன்னார்னா பெரியார் கொள்கை சொன்னாரு. பெரியார் என்ன கொள்கையை சொன்னாருன்னு கேட்டா நான் இன்னும் அதை படிக்கலன்றான். அந்த அளவுக்கு தான் அவனுக்கு தெளிவே இருக்குது, அந்த அளவுக்கு தான் அவன் தெளிவே இருக்குது. அவனுக்கு அம்பேத்கர் படத்தை வச்சிருக்கிறாங்க, டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் படத்தை வச்சிருக்காங்க, தந்தை பெரியார் படத்தை வைத்திருக்கிறார்கள், அஞ்சலை அம்மாளின் படத்தை வைத்திருக்கிறார்கள், அதே போல வேலுநாச்சியார் படத்தை வைத்திருக்கிறார்கள், ஐயா காமராஜர் படத்தை வைத்திருக்கிறார்கள், பேரறிஞர் அண்ணாவின் படத்தை சமீபத்தமாகவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் படத்தை சமீபத்திலும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய கொள்கை இன்னானே இவனுங்களுக்கு தெரியாது. இன்னும் என்ன இதுக்கான காரணம் பாத்தீங்கன்னா, இத்தனை தலைவர்கள் படத்துல இருக்காங்கல்ல, இந்த தலைவர்களோட கொள்கைய அவங்க தலைவருக்கே தெரியாது.